கலக்கலா பிஸ்கெட் ஹார்டாக இருக்குது, சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிடுதுன்னா ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உள்ள சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் கால் கப்பு தண்ணி, அரை கப்பு சர்க்கரை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. சர்க்கரை பவுடர் பண்ணி போடுறதோட இப்படி கரைச்சி போட்டிங்கன்னா ஈவனான கலர் வருங்க, சீக்கிரமாகவும் கலர் மாறாது. கால் கப்பு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து கூட கால் கப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாவது நெய் சேர்த்தாதாங்க நல்லா இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா அதிகமாக சேர்த்துடக்கூடாது, பிஸ்கெட் ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். ரெண்டு கப்பு மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க மைதாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்படாது, சப்பாத்தி மாவு பதத்துக்கு கரெக்டா இருக்கும். உங்களுக்கு கையில ஒட்டுற மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சமா மாவு சேர்த்துக்கோங்க. அது நெய்யோட தன்மையை பொறுத்து மாறும். கண்டிப்பா அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ஊறணுங்க, அப்பதான் கடுகடுன்னு இருக்காது. பெரிய உருண்டைகளை உருட்டி சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் மொத்தமா தேய்ச்சிக்கோங்க. தேய்க்கும் போது ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. மிதமான சூட்ல இருக்கிற எண்ணெயில மீடியம் ஃப்ளேம்ல வச்சு போடுங்க. இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சிம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுன பிறகுதாங்க கிறிஸ்பியா இருக்கும். ரொம்ப மொத்தமாகவும் போடாதீங்க.